வணக்கம். உங்களுக்குள் இருக்கும் தீயை பற்ற வைக்கவும். Ignite your inner fire. இந்த வீடியோவில் உள்ளே எரியும் தீ என்றால் என்ன என்று பார்க்கலாம். மனிதர்களின் உள்ளே ஒரு தீ எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். அது ஆர்வம், லட்சியம், தன்னம்பிக்கை மற்றும் வெற்றிக்கான தாகம் போன்றவை. ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கையின் சவால்கள், தோல்விகள் அல்லது சுற்றுச்சூழலின் எதிர்மறை தாக்கங்கள் இந்த தீயை மங்கச் செய்துவிடும். உங்கள் உள்ளே உள்ள இந்த தீயை மீண்டும் பற்ற வைப்பதே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாகும். இது ஒரு உளவியல் போராட்டம் அல்ல, இது உங்கள் ஆத்மாவுடனான ஒரு உறவு. முதல்ல உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை கண்டுபிடிங்க. Find your purpose. உங்கள் உள் எரியும் தீயை பற்ற வைக்க முதலில் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஜப்பானிய தத்துவமான இகிகாய் போல நாமும் வாழ்க்கையின் நோக்கத்தை தேட வேண்டும். உதாரணமாக டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து விண்ணைத் தொடும் லட்சியத்துடன் இந்தியாவின் முன்னணி விஞ்ஞானியாக உயர்ந்தார். அவரது வாழ்க்கையின் நோக்கம் இந்தியாவை ஒரு அணு சக்தியாக மாற்றுவதாக இருந்தது. இதை பட்டியலிடுங்க. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க? உங்கள் திறமைகள் என்ன? உலகத்திற்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களை ஊக்குவிக்க பயன்படும். 2. பயத்தை ஒழிக்க தடைகள் தாண்டி முன்னேறு. பயம் மற்றும் சந்தேகம் என்பது தீயை அணைக்கும் நீர் போன்றது. திருக்குறள் கூறுகிறது, ஆக்கம் அதர் வந்தக்கால் அத்துணைக்கும் ஆகாது ஊக்கம் இழந்து உழவார் படும். குறள் 591. ஊக்கம் இல்லாதவர் எதையும் அடைய முடியாது. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டின் கிரிக்கெட் நட்சத்திரம் ஆர். அசாருதீன் ஏழை குடும்பத்தில் பிறந்து சமூகத்தின் எதிர்மறை கருத்துக்களை மீறி இந்தியா கிரிக்கெட் டீமில் இடம் பிடித்தார். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் உங்களுக்குள் எரியும் தீயை பெரிதாக்கும். பயத்தை ஒரு எதிரியாக கற்பனை செய்யுங்க. அது நீங்கள் வலிமையானவர் என்பதை நிரூபிக்க உதவும். 3. ஒழுக்கம் ப்ளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. உங்களுக்குள் எரியும் தீயை நிரந்தரமாக தக்க வைக்க ஒழுக்கம் அவசியம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் வாழ்க்கை இதற்கு சான்று. பேருந்து கண்டக்டராக இருந்து திரைப்பட சூப்பர் ஸ்டார் ஆனவர். அவரது தினசரி பயிற்சி, அடக்கமான வாழ்க்கை மற்றும் விடாமுயற்சி அவரை இன்றைய உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தது. திருக்குறள்: ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் 131. ஒழுக்கம் உயிரை விட மதிப்பு வாய்ந்தது. 4. சுற்றுச்சூழலை தேர்ந்தெடுக்கவும். ஒரு நல்ல சுற்றுச்சூழலில் உள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் பழகுங்க. தீயவர்கள் உங்களின் முன்னேற்றத்தை தடுக்கலாம், நல்லவர்கள் உங்களின் முன்னேற்றத்திற்காக ஊக்குவிக்கலாம். தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் சக்தி குமாரி போன்ற பாடல்கள் மூலம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உத்வேகம் அளித்தார். நீங்கள் யாரை சுற்றி இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது உங்களின் முன்னேற்றம். கெட்ட எண்ணம் படைத்த மனுஷங்க கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. உத்வேகமளிக்கும் புத்தகங்கள், பாடல்கள், பாட்காஸ்ட்களை கேளுங்க. 5. தோல்வி ஒரு பாடமாக மாற்றுங்க. ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்குள் எரிகிற தீயை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. டென்னிஸ் வீரர் சானியா மிர்சா தனது முதல் போட்டியில் தோல்வியுற்ற போது இது இறுதி அல்ல என்று நம்பி பின்னர் கிராண்ட்ஸ்லாம் வென்றார். என்னால் முடியும் என்று திரும்ப திரும்ப சொல்லுங்க. தோல்வியை ஃபீட்பேக்காக நினச்சிக்கோங்க. 6. சுய நம்பிக்கை உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். சுய நம்பிக்கை இல்லாமல் உள் எரியும் தீயை பெரிதாக ஆக்க முடியாது. வெறும் புகை மட்டுமே இருப்பது போல் ஆகிவிடும். மகாகவி பாரதியின் வரிகள் இங்கே. சக்தி தரும் வார்த்தைகள் பேசு, நம்பிக்கை கொள், நாளை உனதே. சக்தி தரும் வார்த்தைகள் பேசு, நம்பிக்கை கொள், நாளை உனதே. கண்ணாடி முன் நின்று உங்களை பார்த்து உறுதிமொழி எடுப்பது, நான் வெல்கிறேன் என்று டெய்லி 10 முறை சொல்லுங்க. தீயை ஒருபோதும் அணைய விடாதீங்க. உங்கள் உள்ளெரியும் தீ என்பது உங்கள் ஆத்மாவின் சக்தி. இது உங்களை ஒரு சாதாரண மனிதரிலிருந்து ஒரு வீரராக மாற்றும். தினமும் இந்த தீயை பற்ற வைக்க சிறிய செயல்களில் தொடங்குங்க. ஒரு புத்தகம் படிங்க, ஒரு புதிய திறமையை கற்கவும் அல்லது ஒரு நபருக்கு உதவுங்க. நெருப்பை வளர்க்க சிறிய தீப்பொறிகள் போதும். வாழ்க்கையை வளர்க்க சிறிய முயற்சிகள் போதும். உங்கள் தீ ஒருபோதும் அணையாது. நன்றி.